Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மூணு பச்சை மிளகாவை நீளவாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே மூணு பச்சை மிளகா கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி பெரிய தக்காளியை நாலு தக்காளி அளவுக்கு நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி உப்பு சேர்த்து வதக்கினா தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்தோன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி வெங்காயம் தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வறுகடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு நாலு பருப்பு சேர்த்துக்கோங்க. கல்பாசி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக, தக்காளி நம்ம நாலு தக்காளி சொன்னோம் இல்லையா, அதில் மூணு தக்காளி வந்து வதக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளியை அந்த தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
தக்காளி நல்லா கொதி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். வெறும் தேங்காய் மட்டுமே சேர்க்கலாம், ஆனால் தக்காளியும் சேர்த்து அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மட்டும் கழுவிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குருமா கொஞ்சம் நல்லா திக்காகும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் நம் நம்ம சேர்த்த தேங்காய் அந்த பட்டை கிராம்புலாம் சேர்த்துருக்கிறதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு கொதிக்க கொதிக்க திக்காகும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக உப்பு வேணால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி குருமா ரெடி. இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.